அடுத்ததை கேட்கும் போதே கம்பனும் பணிந்து சொல்வான். கொடுத்த பொன்மார்க்கால் கொண்டு சோழன் பொன்னழக்கு வந்து இரவு பொன்னாண்டா கோட்டையில் படுத்துவிட்டு காலைக்கு போலான்னு வந்தேன் சாமியே.
ஆ ஆ வந்தேன் சாமி.
சுவாமி சரணம் சரணம் செய்ய சாமி.
அப்படியே மங்களம் உண்டாகட்டும்ப்பா.
ஆ
நீ யார், எந்த ஊர், எதற்காக இங்கு வந்தாய், விவரமாக தெரிவிக்க வேண்டும்ப்பா.
ஆ ஆ இதோ தெரிஞ்சவர்கள் கேளுங்கள் சாமி.
ஆ ஆ
என் பெயர், என் தகப்பன் பெயர் மணக்குள ஆசாரி, என் தாயார் பெயர் மாணிக்க தட்டாதி, என் பெயர் செம்பகுளம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
மாயனூரில் என் மாமனார் இருக்கிறார் மணக்குள ஆசாரி.
ஆ ஆ ஆ ஆ
அவர் எந்த வேலை செய்தாலும் மிக உன்னிதமாக செய்யக்கூடியவர். உறையூர் பட்டணத்திற்கு சிவசோழராஜனுக்கு பொன்னழக பொன் மரக்காலும் தங்க அழக தங்க மரக்காலும் செய்து வர சொல்லி லெட்டர் போட்டிருந்தார்.
ஆ ஆ ஆ ம் ஆ
என்னோட மாமனாருக்கு இப்ப கண் கொஸ்மமாகிவிட்டது.
ஆ
அதாவது காலையில 6 மணிலிருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் கண் தெரியாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் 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 ஆ
சாயந்தரம் 6 மணிக்கு மேல காலையில 6 மணி வரைக்கும் நல்லா கண் பார்வை தெரியும். அதனால அவரால் போக முடியாது. அதனால என்னைய போயிட்டு இந்த மரக்கால் செஞ்சு கொண்டு கொடுத்துட்டு அவரு கொடுக்குற வெகுமதி வாங்கிட்டுலான்னு அனுப்பிச்சு வச்சிருந்தாரு.
ஆ ஆ ஆ ஆ
தங்களுடைய கோட்டைக்கு வரும்போது பொழுது அஸ்தமாகிவிட்டது. இன்று இரவு இங்கேயே படுத்துட்டு காலையிக்கு போலான்னு வந்தேன் சாமி.
ஆ சரி, அப்படியானால் அந்த சிவசோழராஜனுடைய பேர்நாமத்தை சொல்லி வந்தபடியா நீ இன்று நமது அரண்மனையிலே இருந்துவிட்டு நாளை காலை செல்லலாம் செம்பகுளம்.
ஆ ஆ ஆ அப்படியே தங்கிறேன் சாமி.
அதே மாதிரி அண்ணவனுக்கு
சாமி. ஆ
பால், தயிர், அன்னம், சாப்பாடு இவையெல்லாம் கொடு.
ஆ ஆ
சாப்பிட்டு விட்டு நன்றாக உறங்கி காலையில் செல்லட்டும்.
ஆ அப்படியே
பால் வேணும்னா மானிப்பட்டி பால் செஞ்சு எடுத்து தான் போகணும்.
செம்பகுளம் அன்னைக்கு கொண்டாடுற தங்களை பால், தயிர், மோர் எல்லாம் கொடுத்து வச்சுட்டு அவங்களை காலை அனுப்பிச்சு
அண்ணே. ஆ ஆ ஆ சரி. ஆ
இல்ல பசியா இருக்கு, பசியா சொன்னாரு.
சொல்லியிருக்காரு. பசியாக சொன்னார்.
ஆ
வாங்க போனேன்.
அண்ணே, எனக்கு சாப்பாடுலாம் ஒன்றும் வேணாம்.
ஆ ஆ
என்ன வேணாம்?
நான் வர வழியிலேயே கட்டி சாதம்லாம் கொண்டு வந்து இந்த குட்டக்கருப்புல தான் சாப்பிட்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அவசரமாக சாப்பிட்டியானே?
அதனால ஒன்றும் வேணாண்ணே எனக்கு. ஆமாண்ணே, நல்லா சாப்பிட்டேன்.
சரி.
அதனால அதெல்லாம் ஒன்றும் வேணாம். இன்று இரவு மட்டும் படுத்துக்கிறது ஒரு கையளவு இடம் இருந்தா போதுண்ணே.
ஆ ஆ
எப்படியே கையளவு இடத்துல படுத்துக்குவ.
ஆ ஆமா.
இதை போய் பொன்னாண்ட இடம் போய் சொல்லலாமா?
ஆ ஆமாண்ணே.
சரி சாமி,
மாடி.
வர வழியிலேயே ரொம்ப குளிர்கிட்டனால் ஒரு மரத்துக்கடியில் புளி சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டு வந்துடுறா சாமி.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு கையளவு இடம் கொடுங்க, படுத்திருந்து காலையில் செல்லுன்னு சொல்லி கேட்கிறார் சாமி.
சரி, அப்படியானால்
எந்த அளவு?
கையளவு.
சரி, போதுமானு கேளு.
அப்படி என்றால் அண்ணனை நமது லட்சுமி விலாசத்தில் படுக்க வை சுமாலே.
போதும். ஆ ஆ அப்படியே என்ன அங்களா லட்சுமி விலாசத்துல படுக்க சொல்லிருக்காங்க.
அண்ணே. ஆ சரி அண்ணே.
வாங்க வாங்க, வந்து படுங்க வாங்க. அண்ணே, உங்களை பார்த்தா பாவமா இருக்குது.
ஆ ஆ ஆ அண்ணே கொஞ்சம் பொறுங்க, என் மரக்காலை கொடுத்துட்டு வந்துடுறேன்.
லட்சுமி விலாசத்துல ஆ ஆ ஆ
சாமி முன்னாடி வரேன். என் மரக்காலை வாங்கி வைத்து விட்டு காலையை கொடுங்க சாமி.
அப்பா செம்பகலாம், என்னோட பேர்நாமத்தை சொல்லியிருந்தபடியால் ஒரு அணுவும் அசையாது.
சாமி. ஆ ஆ
மரக்காலை உன் தலைமாட்டிலேயே வைத்து விட்டு படுத்து உறங்கிக் கொள்ளப்பா செம்பகலாம்.
ஆ சாமி, இது வந்து 12,000 திரவியத்துக்கு பொண்ணுக்கு செஞ்சது.
ஆ ஆ
யாராவது எடுத்து போய்விட்டால் மோசம்.
ஆ
தயவு செய்து வாங்கி வைங்க சாமி.
அடே சுமாலி, ஆனால் மரக்காலை வாங்கி நிறுத்து பார் சுமாலி.
சாமி, இந்த அப்படியே இருக்கு பாருங்க. ரொம்ப மரக்கால கொடுங்க.
ஐயோ அண்ணே, உங்கள்கிட்ட கொடுக்க மாட்டேன் சாமி, பொன்னாட்டோட தான் கொடுப்பேன்.
ஆ ஆ ஆ சாமி பொண்டாட்டி தான் உங்கள்கிட்ட வாங்கி வைக்க சொல்லி சொன்னாரு, கொடுங்க.
ஆ அப்படிலாம் கொடுக்க முடியாதுண்ணே சாமி, பொன்னாண்டவர் கையில தான் கொடுப்பேன்.
சாமி, தங்களிடம் மட்டும்தான் அந்த மரக்காலை கொடுப்பேன் என்று தெரிவிக்கிறார்.
சுமாலி. ஆ அப்படி என்றால் வாங்கி நிறுத்து பார் சுமாலி, வாங்கிக் கொள்கிறேன்.
ஆ.